Get out!
இத போயிட்டேன் சார்.
ஏன் நிறுத்திட்ட?
அங்க பாருங்க சார்.
நான் திருடுறேன், பிக் பாக்கெட் அடிக்கிறேன், ஃப்ராட் பண்றேன்னு திட்டினீங்கல்ல, நான் எதுக்காக பண்ணேன்? இந்த அனாதை குழந்தைங்களை காப்பாத்ததான். படிச்சு வேலைக்கு போறவங்கனாலே பத்து பசங்களை காப்பாத்த முடியாது. நான் பாத்திரம் தேய்ச்சி எப்படி காப்பாத்த முடியும்?
சரி, உனக்கு வேலை வேணும் அவ்வளவுதானே? எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டுல வாங்கி தரேன்.
இந்த பாருங்க, நான் ஏற்கனவே திருடி ஜெயிலுக்கு போனவன். நான் வேற எங்கேயாவது வேலைக்கு போய் அங்க வேற எவனாவது திருடினா நான் தான் திருடேன்னு சொல்லி என்ன ஜெயில தள்ளிடுவாங்க. அப்புறம் இந்த பிள்ளைங்க நாதி இல்லாம போயிடுவாங்க. இந்த பாருங்க, நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டவர், உங்க வீட்லயே வேலை கொடுங்களேன்.